எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஆற்றலும் அறிவும் நூற்றி அறுபத்தி ஓராம் நிகழ்ச்சியில் நாங்கள் மலைகளை பற்றி பேசப் போகிறோம். இன்றைய உலக தேதி வந்து இருபத்தி ஓராம் நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ஆறாம் கார்த்திகை மாதம் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. திருக்குறள்: கூட்டம் கும்பலில் சேராமல் இருப்பது சாலச் சிறந்தாம் இந்நாளில். பழமொழி: கல்வி கரையில் கற்பவர் நாள் சில.
வாழ்த்துக்கள்.
அஹ் எல்லாருக்கும் உற்சாகமான வணக்கம்.
இனி உற்சாகமா அபிராமி, உற்சாகமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா உற்சாகம் இருக்குங்களா?
இனிய உற்சாக வணக்கம்.
நான் உற்சாகமாக இருக்கிறேன். நீங்கள் உற்சாகமாக இருக்கிறீங்களா?
ஓ, நாங்க உற்சாகம்.
ஓம், நாங்கள் நல்லா உற்சாகமாக இருக்கிறோம்.
ம்.
அப்ப உற்சாகங்கள்.
வரட்டும்.
ஓகே, நாங்கள் இன்று மலைகள் பற்றி பேச போகிறோம். மலைகளை ஜெர்மனில் பேக் என்று சொல்வோம். ஆங்கிலத்தில் மவுண்டன் என்று சொல்வார்கள். அஹ் உலகின் மிகப்பெரிய மலை மவுண்ட் எவரெஸ்ட் ஆகும். மற்றும் சிறிய மலை மவுண்ட் விலங்கிலி ஆகும். மத்தஹோன் வந்து மிக பிரபல்யமான மலை சுவிஸின் ஆகும். உலகின் மிக அழகான மலை மவுண்ட் மனாஸ்லு ஆகும். நான் பிறகு கடைசியில் படங்களும் அந்த மலைகள் பற்றி காட்டுவேன். மவுண்ட் எவரெஸ்ட் எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர் உயரமாகும். சைனாவில் தான் அதிக மலைகள் உலகத்திலே உள்ளன. மிக நீண்ட மலை வந்து அண்டேன் மலை ஆகும். அது ஏழாயிரத்தி அஞ்சூற்றி கிலோமீட்டர் நீளமாகும். மவுண்ட் எவரெஸ்டில் ஏற கிட்டத்தட்ட ஆறிலிருந்து எட்டு கிழமைகள் எடுக்கும். மவுண்ட் எவரெஸ்டிலும் மைனஸ் முப்பத்தி ஆறு டிகிரிஸ் பாகையாகும். அதாவது மிக மிக குளிராக இருக்கும். அஹ் மார்கழி பதினொன்று உலக மலைகள் தினமாகும். அஹ் உலகத்திலே ஒரு மில்லியன் ஆயிரத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி.